குழந்தை இல்லாத வலி கொடுமையானது. அது இல்லாதவர்களுக்குத்தான் தெரியும். குழந்தை இல்லாதவர்களின் ஏக்கம் மற்ற குழந்தைகளை பார்க்கும் பொழுது அவர்கள் மனதளவில் மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். அப்படி மனதளவில் பாதிக்கப்பட்ட சகோதரர் பிரசன்னாவின் உண்மை சாட்சி உங்கள் பார்வைக்கு.
எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆகும்போது கொஞ்சம் காலமாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதனால எங்கள் மனைவி வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன் வருத்தப்பட்டாங்கன்னா, அக்கம் பக்கம் வந்து எங்கள் சொந்தக்கார சைடு அவங்க சொந்தக்கார சைடுனா இன்னும் இல்லைங்களா இல்லைங்களா மற்றவங்களாம் கேலி பண்ணுற அளவுக்கெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொன்னால் இன்னும் அதிகமாக ரொம்ப க கவலைப்பட்டாங்க. அப்போ காலை வந்து நான் காலையிலேருந்து வேலைக்கு போகும்போது தான் இது போல் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. சரி நானும் சொன்னேன் எங்கள் மனைவிட்ட, என்னை கூட கேட்குறாங்க, வேலைக்கு போகிற இடத்துல கேட்குறாங்க, பக்கத்தில் இருக்கிற கேட்குறாங்க பிரச்சனை கிடையாது, வேலைக்கு போகிற இடத்துல என்ன இன்னும் இல்லையா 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 இல்லையான்ட்டு கேட்குறாங்க. இப்போ என்னால் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. குழந்தை பாக்கியம் இல்லையா குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப மனவேதனை, கஷ்டம், துன்பம் அப்படின்னு ரொம்ப வேதனையோடு தான் ரெண்டு பேருமே நைட்டும் பகலும் நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு தான் இருப்போம். அப்போ எங்கள் மனைவி கையை பிடிச்சி நான் ரெண்டு பேரும் ஆண்டவர் கேட்குங்க, ஏசப்பா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்க, ஏன்னா அக்கம் பக்கம் எல்லாம் வந்து குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா ரொம்ப கேலி பண்ணுற அளவுக்கெல்லாம் பண்ணுறாங்க ஏசப்பா, நீங்கள் தான் எங்களுக்கு எங்கள் குழந்தை பாக்கியம் கொடுங்க, கர் கர்ப்பத்தின் கனி கொடுங்க. ஆனால் இருந்தாலும் ஒ- ஒரு சில இடத்துல வந்து இது போய் பண்ணுங்க, அந்த இடத்துல ம மருந்து கொடுத்தா குழந்தை பாக்கியம் கிடச்சிடும் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. நானும் என் மனைவியும் இப்போ பேசிகிட்டே இருந்தோம், ஏன் நம்மளுக்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியம் இன்னும் தராமல் இருக்கார் என்னன்னு தெரியல, நம்ம எதில் குறைவாக இருக்கோம் என்னன்னு தெரியல, ஜீசஸ் கால் போய் நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம்ம குழந்தை பாக்கியத்தை நம்ம கேட்கலான்ட்டு நானும் என் மனைவியும் உபாச கூடுகைக்கு இங்கே வந்தோம். வந்துட்டு ப்ரேயர் பண்ணோம். அபிஷேக கூடுக்கும் ஒப்பு கொடுத்து இங்கே வருவேன். சண்டே சர்வீஸ் ஈவினிங் ஆனால் கூட நான் கண்டிப்பாக இங்கே வ வந்துட்டு தான் போவேன். ஜீசஸ் கால் வராமல் நான் இருக்க மாட்டேன். ஆண்டவர் நம்மளுக்கு நிச்சயமாக கர்ப்பத்தை கனியை கொடுப்பு. நான் ஜீசஸ் கால் வந்து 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 போயிட்டே இருப்பேன். அந்த இடத்துக்கு போன தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒப்பு கொடுத்தோம். ஆண்டவர் வந்து போனோம். இப்போ போயிடும்போது ஹாஸ்பிட்டல் பாருங்கள், அது பாருங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் வேணாம் எது வேணாம், நடு ரோட்லேயே எங்கள் மனைவி கை பிடிச்சி நம்ம இனி ஹாஸ்பிட்டலுக்கான போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளுக்கும் ஒரு தேவன் இருக்கார், அவர் கண்டிப்பாக நம்ம நிச்சயமாக ஜீசஸ் கால் போனால் நிச்சயமாக நடக்கும். நான் ஒப்பு கொடுத்தேன் வாங்க நம்ம போகலான்ட்டு நானும் என் மனைவி கூட்டின்னு வந்து ரெண்டு பேரும் இங்கே இந்த சைடில் தான் உக்காந்து ரெண்டு பேரும் மூட்டி போட்டு ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி ஜெபம் பண்ணோம். ஏசப்பா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை ஆண்டவரே அப்படின்ட்டு ப்ரேயர் ஆள் வந்து ப்ரேயரில் முட்டி போட்டு ஜெபம் பண்ணி அப்புறம் வாலிப வீரரெல்லாம் கேட்டாங்க என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது எங்களுக்கு குழந்தை கொஞ்சம் காலமாக கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லாதனால நாங்கள் ரொம்ப மனவேதனையோடு இருக்கோம். அந்த நாள் எங்களுக்கு ப்ரேயர் பண்ணி ஜீசஸ் காலில் ப்ரேயர் பண்ணி எங்களுக்கு ஆயில் கொடுத்தாங்க. இந்த இடத்துல வந்து காலை வச்சோம், ஜீசஸ் கால் காலை வச்சுட்டு அந்த நாளில் அந்த மாதத்துல எங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு ஆண்டவர் கொடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எனக்கு பெண் குழந்தை ஆண்டவர் கொடுத்தார். குழந்தை பிறந்தோடனே நாங்கள் இப்போ நல்லா ஜாலியாக இருக்கோம், நிம்மதியாக இருக்கோம். எங்கள் குழந்தை எடுத்துகிட்டு எங்கன்னா நல்லா ஜாலியாக கடைக்கு துணி எடுக்க போக, பிறந்த நாள் எல்லாமே எல்லாமே இப்போ நாங்கள் எல்லாமே என் குழந்தை பிறந்தனால இன்றைக்கி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அந்த சந்தோஷமாக இருக்க காரணம் என்னன்னா, நாங்கள் ஜீசஸ் கால் போவோம். நானும் என் மனைவி ஜீசஸ் கால் போயிட்டா ப்ரேயர் பண்ணுவோம். ப்ரேயர் பண்ணி ஆண்டவர்கிட்ட முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவோம். ஆனால் அங்கே இருக்கிற வீரர்கள் சொல்லுவாங்க, ஆண்டவர் நம்புன்னு தான் சொல்லுவாங்க, எங்களெல்லாம் நம்பாதீங்க, ஆண்டவர் நம்புங்க, ஆண்டவர் நம்புன்னு தான் சொல்லி இந்த ஜீசஸ் காலுக்கு வந்ததுனால எவ்வளோ சந்தோஷமாகவும் என் குடும்பம் இப்போ நல்லா இருக்குது, எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதுக்காக இந்த ஜீசஸ் காலுக்காக நன்றி செலுத்துகிறேன்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவன் உங்களுக்கு ஒரு குழந்தையை தருவார். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. உங்களை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்க ஆண்டவருடைய வல்லமை இப்பொழுது உங்கள் மீது இறங்குகிறது. நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் ஒரு குழந்தையை உங்கள் கர்ப்பத்தில் இப்பொழுது வைக்கிறார். யாருக்கு கொடுக்கிறார்? சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நான்கை வாசித்து பாருங்கள். அதில் வேதம் கூறுகிறது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஆண்டவன் உங்களுக்கு பலனாக, உங்களுக்கு சுதந்திரமாக குழந்தையை கொடுக்க போகிறார். அவரை பற்றி கொண்டிருக்கும் உங்களுக்கு பலனும் சுதந்திரமும் வருகிறது. இன்னும் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதிமூன்று பதினான்கை வாசித்து பாருங்கள். அவரே குழந்தையை உங்கள் கர்ப்பத்திலே உருவாக்குகிறார். பிரமிக்கத்தக்க அதிசயமாய் அவர் குழந்தையை உருவாக்குகிறார். ஆகவே தைரியமாக இருங்கள். ஏசப்பா, நீர் சொன்னது போல உமது மகனுக்கு உமது மகளுக்கு உம்மை தேடுவதினால் பலனை தாரும் அப்பா. குழந்தையை உருவாக்கும், இப்பொழுது கர்ப்பத்திலே உருவாக்கும். கணவனை ஆசீர்வதி, மனைவி ஆசீர்வதி, மனைவி கர்ப்பம் தரிக்கட்டும், சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக மாறட்டும், இப்பொழுது மாறட்டும், மறுரூபமாகட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த அற்புதம் நடக்கட்டும். நீரே சுவாமி பிள்ளையை உருவாக்கும் அப்பா, உருவாக்கும். உமது மகிமை பிரமிக்கத்தக்க விதமாக குழந்தையை உருவாகச் செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி சுவாமி. ஆமென். குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. God bless you.
அன்பான நேயர்களே, இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தின் மூலம் இறைவன் இயேசு செய்த அற்புதத்தை பார்த்தோம். இன்றும் உங்களுடைய வாழ்வில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் அருகாமையில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு வாருங்கள். அன்பு சகோதரர் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினரால் பயிற்சி வைக்கப்பட்ட இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுர ஜெப வீரர்கள் உங்களுக்காக இறைவன் இயேசுவிடம் மன்றாடி ஜெபித்து அற்புதத்தை பெற்றுத்தர காத்து கொண்டிருக்கிறார்கள். தினமும் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்கள் திறந்தே இருக்கும். உங்கள் அருகாமையில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்களை பற்றி தெரிந்து கொள்ள திரையில் காணும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும் அல்லது W W W dot Jesus calls dot O R G என்ற எங்கள் இணையதளத்தை அணுகவும்.
இது இயேசு அழைக்கிறார் ஊழியம். உங்களால் உங்களுக்காக இயங்கி வரும் தேவனின் ஊழியம்.